சமீபத்தில் பார்த்தீங்கன்னா துணை நடிகர்கள்லாம் கைது பண்ணிட்டு இருக்காங்க. இது பெரிய ஹீரோஸ் இது வாழ்க்கையில உள்ள வந்திருக்காங்க. ஸோ என்னதான் சார் நடக்குது தமிழ் சினிமால?
பார்ட்டி கல்ச்சரு, வாய்ப்பு பெறுவதற்காக வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்றது. சாயங்காலம் ஒரு பார்ட்டிக்கு போகும்போது அவன் ஸ்டேட்டஸ்லாம் மறந்து பழகுறான். அப்போ நிறையா படங்கள் கமிட் ஆகுறது, நிறைய ஆர்டிஸ்டோட வந்து ஒரு அறிமுகம் ஆகுறது, இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு இந்த மாதிரி பார்ட்டியில் உருவாகுது. நடிகர் சிலம்பரசனுக்கு வந்து வந்து பெரியார் விருது கொடுத்தாங்க திராவிடர் கழகத்தில். அந்த டைமில் வந்து மாரி செல்வராஜ் வந்து அப்போ ரொம்ப ஆவேசமாக வந்து சோசியல் மீடியாவில் ஒரு கேள்வி கேட்டார். எத்தனையோ பேர் இருக்கிறோம் நாங்கள், எங்களை மாதிரி ஆட்கள்லாம் வந்து சமூக அக்கறையோடு படம் இருக்கக்கூடிய எங்களையெல்லாம் விட்டுட்டு சிம்புவுக்கு தான் நீங்கள் பெரியார் விருது கொடுப்பீங்களா நீங்கள் அப்படின்னு அவர் அப்போ கேட்டார். அவருக்கு இந்த ஆண்டு பெரியார் விருது கொடுத்தாங்க.
ஜனநாயகன் படம் எந்த லெவல்ல இருக்கு சார்? வருமா வராதா?
உலகம் சுற்றும் வாலிபன் மாதிரி படங்கள்லாம் வந்த போதெல்லாம் எம்ஜிஆருக்குலாம் பிரச்சனை வந்திருக்கு. ஆனால் அவங்க அதையெல்லாம் சிறப்பாக சமாளிச்சிருக்கிறாங்க. இவர் சமாளிக்காம வந்து ஏமாந்துட்டாருன்னு தான் நான்.
தமிழ் சினி டைம்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது திரைப்பட விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமூகத்தை பெருசா பயமுறுத்திட்டு இருக்க பொருள் வந்து போதைப் பொருள். ஸோ இந்த போதைப் பொருள் வந்து இப்போ சினிமாவிலேயும் ஊடுருவி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெருசா விமர்சகர்கள் வருது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா துணை நடிகர்கள்லாம் கைது பண்ணிட்டு இருக்காங்க. இது பெரிய ஹீரோஸ் ஸ்ரீகாந்த் போற ஹீரோக்கள் கூட இந்த வாழ்க்கையில உள்ள வந்திருக்காங்க. ஸோ என்னதான் சார் நடக்குது தமிழ் சினிமால?
அது கலைஞன்கிறவன் ஒரு நார்மல் பர்சன் கிடையாது. இந்த உலகத்தில் என்னெல்லாம் நடக்குதோ அதை அவன் வேடிக்கையை பார்த்துட்டு இருந்தாலும் கற்பனை உலகத்தில் சஞ்சரிக்கிறவன். அந்த கற்பனை உலகத்தில் சஞ்சரிக்கும் போது நிஜ உலகத்தில் அவன் மிஸ் ஆயிடுவான். அப்போ அவன் வந்து ஒரு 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 கதையை வச்சுக்கிட்டு ஒருத்தன் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக படம் எடுக்கணும்னு ஒருத்தன் நினைக்கிறான்னு வச்சுங்களேன், அல்லது அந்த படம் அங்கீகாரம் பெறலைன்னு வச்சுங்களேன், அவனுக்கு ஒரு பெரிய தனிமை இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த தனிமையை தீர்க்கிறதுக்கு என்ன வழின்னு தெரியாம தான் சும்மா இருக்கிறதுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம சில பேர் சீட்டாடுறாங்கல்ல, அது மாதிரி இந்த சரக்கடிக்க பழகுறது அப்படிங்கிறது ஏறத்தாழ தனிமை சம்பந்தப்பட்ட கோளாறு. ஒருத்தன் ஒரு படம் எடுக்கிறான், அந்த படம் வந்து ஓடலை, அவன் ரொம்ப எதிர்பார்த்து எடுக்கிறான், அந்த படம் ஏதோ மிஸ் ஆயிடுச்சு. திரும்ப படம் கிடைக்கிறதுக்கு நாலு வருஷம் ஒரு தனிமை இருக்கு. இந்த நாலு வருஷத்தினுடைய வெறுமையை போக்குறதுக்கு அவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாது. அப்ப யாராவது ஒருத்தன் வந்து ஓசியில் சரக்கு வாங்கி கொடுக்குறான்னு வச்சுங்களேன், இவன் குடிக்க அடிமையாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. நிறைய கலைஞர்களுடைய விஷயம் என்னன்னா, நிஜ வாழ்க்கைக்கும் கற்பனை உலகத்துக்குமான இடைவெளி இருக்குல்ல, இந்த இட்டு நிரப்ப முடியாத அந்த இடைவெளிக்குள்ள மன ரீதியாக அவனுக்கு நிறைய அழுத்தம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதை ரிலாக்ஸ் பண்றதுக்காக தான் குடிக்கிறான். உங்களுக்கு ஒரு சுமை தூக்கும் தொழிலாளி வந்து லோடு மேனாக இருக்கிறவன் வந்து அவனுடைய உடல் வலிக்காக குடிப்பான். அது உடல் வலி மறக்கிறதுக்கு அவனுக்கு கொஞ்சம் ஆளுகால் எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும் அவன் நினைப்பான் இல்லையா? அது மாதிரி மன வலி இருக்கும் கலைஞர்களுக்கு. அதில் என்ன செய்யறான்னா, இவனை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடியவங்க வந்து என்ன செய்யறதுன்னா, பார்ட்டி கல்ச்சரு, வாய்ப்பு பெறுவதற்காக வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்கிறது, பெரிய ஆட்களோட சகஜமாக. இப்போ நீங்கள் எல்லா நேரமுமே பகலில் ஸ்டேட்டஸாக இருக்கான், சாயங்காலம் ஒரு பார்ட்டிக்கு போகும்போது அவன் ஸ்டேட்டஸ்லாம் மறந்து பழகுறான். அப்போ நிறையா படங்கள் கமிட் ஆகுறது, நிறையா ஆர்டிஸ்டோட வந்து ஒரு அறிமுகம் ஆகுறது, இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா பேருக்கு இந்த மாதிரி பார்ட்டியில் உருவாகுது. அப்போ அவன் என்ன செய்கிறான்னா, நம்ம குடிக்கிறதுங்கிறது ஒரு நாகரிகம், அது ஒரு கல்ச்சரு அப்படின்னு நினைக்கிறவன் ஒரு கட்டத்துக்கு மேலே அதுக்கு அடிக்ட் ஆகி அதிலிருந்து வெளியேற முடியாத ஒரு சிக்கலுக்குள்ளே ஆளாகி இப்படி மாட்டிக்கிறான். இதுலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்துக்கெலாம் அவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காம இருக்கிறதுக்காக போதைக்கு அடிக்கடி சப்ளை பண்ணியிருக்காங்க.
அது ரொம்ப வருந்தத்தக்கது. அதனால் நிறைய கலைஞர்களை நம்ம இழந்திருக்கிறோம். நீண்ட காலம் ஆயுளோடு வாழ வேண்டிய ரொம்ப மகத்தான கலைஞர்கள்லாம் நாற்பது வயதுகள்லாம் இறந்து போயிருக்காங்க பல பேர். நாமுத்துக்குமார் மாதிரி நிறைய கலைஞர்கள்லாம். அப்போ அந்த துயரம் வந்து இது கலைஞர்கள் பிரச்சனை கிடையாது, உலகம் முழுக்க அது இருக்குது. அது கலைஞனா என உணர்ச்சி வசப்படுறவனுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா எல்லாருமே பார்க்குற கவனிக்கிற ஒரு சினிமா துறையிலேயே இவ்வளவு போதைப் பொருள், கஞ்சா அது மாதிரி புழக்கங்கள் இருக்குன்னா அது சாதாரண மக்களுக்கு நினைச்சு பார்க்கும்போது அது பயம் இல்லைங்களா?
இல்லைங்க, இப்போ நீங்கள் ஐடி கம்பெனியில் வந்து ஒரு பொண்ணும் பையனும் லிவிங் டுகெதராக இருக்கிறாங்க, சேர்ந்து ஒன்றா அந்த வீடு எடுத்து தங்கியிருக்காங்க அப்படிங்கிறது அவங்க நண்பர்களுக்குள்ள உள்ள விஷயமா இருக்கும். சினிமா நடிகனுக்கு நடந்தால் சர்வதேச செய்தியாக இருக்கும், உலகம் முழுக்க உள்ள செய்தியாக இருக்கும்.
உடனே பேசிடுவாங்க.
அதை பற்றி டிபேட் கூட நடத்துவான் சில நேரம். எல்லாருமே கிசு கிசு பேசுவான் ஒருத்தன், அதை ஒருத்தன் வந்து பத்திரிகையில் எழுதுவான். அப்போ யா எந்த வெளிச்சத்தில் கல்லறிகிற வேலை தான் எல்லாமே. பிரபலங்கள் வந்து செய்யக்கூடிய தவறு தவறும் பிரபலமாயிடுது. அப்படி தான் அதை பார்க்கணுமே தவிர சினிமாக்காரங்க மட்டும்தான் கிடையாது. சினிமாவில் எவ்வளோ பேர், இப்போ நம்ம குறிப்பிட்ட டி ராஜேந்தர்லேருந்து சிவகுமார்லேருந்து பல பேர் வந்து ரொம்ப நான் காஃபி டீ சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற ஆள்லாம் இருக்காங்க. ஒளிப்பதிவாளர் டூலெட்லாம் படம் எடுத்தார்ல இயக்குனர் செழியன், அவர் டீ காஃபி சாப்பிட மாட்டார். அப்படிலாம் ஆள் இருக்காங்க. அதனால் தனி மனித ஒழுக்கம்ங்கிறது அவருடைய வளர்ப்பு சம்மந்தப்பட்டது, அவருடைய சொந்த வாழ்க்கையில் அவர் எப்படி வாழணுங்கிறது சம்மந்தப்பட்டது. சினிமா கெடுத்துருச்சுங்கிறதெல்லாம் பொய்.
ஜனநாயகன் படம் வந்து பல பேர் பல தகவல்களை சொல்லி அது படம் எப்போ வரதும் அந்த நியூஸ் அமைக்கு போய் இருந்தாலும் நம்ம விஜய் ஃபேன்ஸ்க்காக ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். ஜனநாயகன் படம் எந்த லெவல்ல இருக்கு சார்? வருமா வராதா?
இல்லை, அது கோர்ட்டுக்கு போயிருக்கக்கூடாது. அவங்க வந்து இங்கேயே தீர்த்திருக்க வேண்டிய விஷயம். அது கோர்ட்டுக்கு போகாமல் அது வந்து முடிவுக்கு கொண்டு வந்திருக்கணும். அந்த ரிவைசிங் கமிட்டின்னு சொல்லி அது அங்கேயே வந்து முடிச்சிருக்கணும் அந்த இதை. அப்படி தான் பராசக்திக்கு வந்து நிறையா இருபத்தஞ்சி கட்டு கொடுத்தாங்க, அவங்க பேசி சரி பண்ணிட்டாங்க. கோர்ட்டுக்கு போனனால அது ஒரு ஒரு ஈகோவாக மாறிடுச்சு. சென்சார் போர்டை வந்து நீங்கள் எங்களை கேட்காம எங்களை ஒரு மனுதாரராக சேர்க்கணும், கேவியட் மனு அப்படிங்கிற அடிப்படையில் அது வந்துருச்சு. அது எலெக்ஷன் தேதி வந்து அறிவிக்காமல் இருப்பதற்கு முன்பு இந்த பிரச்சனையை வந்து கோர்ட்டு விடுவிச்சிருச்சுன்னா தப்பிச்சிரும் படம். இல்லைன்னா எலெக்ஷன் தேதி அறிவித்து விட்டால் அது அரசியல் படமாக இருக்கிறதுனாலையும் அது டிவிகே சம்மந்தப்பட்ட சில கொடிகள்லாம் பறக்குதுன்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுக்குள்ளே இருக்கிற காரணத்தினால எலெக்ஷனுக்கு பின்னாடி தான் வந்து படம் ரிலீஸ் ஆகும். இப்போது இருக்கக்கூடிய நிலைமை என்பது கோர்ட்டு கையில் தான் இருக்குது.
எலெக்ஷனோட ரிசல்ட் அந்த திரைப்படத்தோட இதுவையும் பாதிக்க வாய்ப்பு இருக்குங்களா?
இல்லை, அப்படி நம்ம சொல்ல முடியாது. ஒருவேளை வந்து எலெக்ஷனுக்கு பின்னாடி வந்து அவங்க படம் அரசியலில் தோற்று சினிமா ஜெயிக்கலாம், அல்லது சினிமா தோற்று அரசியலில் ஜெயிக்கலாம். அது எப்படின்னு காலத்தின் கைகளில் தான் இருக்குது, அப்படி சொல்ல முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைகளையெல்லாம் பல பேர் சந்திச்சிருக்கிறாங்க. உலகம் சுற்றும் வாலிபன் மாதிரி படங்கள்லாம் வந்த போதெல்லாம் எம்ஜிஆருக்கெல்லாம் பிரச்சனை வந்திருக்கு. ஆனால் அவங்க அதையெல்லாம் சிறப்பாக சமாளிச்சிருக்கிறாங்க. இவர் சமாளிக்காமல் வந்து ஏமாந்துட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ அடுத்து வந்து திரைப்படத்துறை விருதுகள் வந்து தமிழக அரசு அறிவிச்சிருக்கு சார். ஒரு சாராருக்கு சப்போர்ட்டா பேசுறவங்களுக்கு மட்டும் விருது கொடுத்துருக்காங்க, மற்றபடி உண்மையிலே இந்த வாட்டி கொடுக்கப்படலை அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குது.
ம்
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே அரசு சார்புடையவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறதுங்கிற குற்றச்சாட்டு ஏற்கனவே இருக்குது. இப்போ உதாரணத்திற்கு நடிகர் சிலம்பரசனுக்கு வந்து வந்து பெரியார் விருது கொடுத்தாங்க திராவிடர் கழகத்தில். அந்த டைமில் வந்து மாரி செல்வராஜ் வந்து அப்போ ரொம்ப ஆவேசமாக வந்து சோசியல் மீடியாவில் ஒரு கேள்வி கேட்டார். எத்தனையோ பேர் இருக்கிறோம் நாங்கள், எங்களை மாதிரி ஆட்கள்லாம் வந்து சமூக அக்கறையோடு படம் இருக்கக்கூடிய எங்களையெல்லாம் விட்டுட்டு சிம்புவுக்கு தான் நீங்கள் பெரியார் விருது கொடுப்பீங்களா நீங்கள் அப்படின்னு அவர் அப்போ கேட்டார். அவருக்கு இந்த ஆண்டு பெரியார் விருது கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம வந்து என்னன்னா அவங்களுடைய வரிசைப்படி அவர் இப்போ இப்போ அவர் அவர் மேலே வெளிச்சம் பாய்ந்திருக்கிறது அல்லது அவர் அவருக்கு கௌரவித்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கும், அவர் விமர்சனம் பண்ணார். இப்போ விமர்சனம் பண்ணவங்ககிட்ட நான் விருது வாங்க மாட்டேன்னு அவர் சொல்லலை. அதனால் எல்லா காலகட்டத்திலையுமே சார்பு நிலை அப்படின்னு ஒரு விமர்சனம் வருகிறது. ஆனால் அதே சமயத்தில் நல்ல கலைஞர்களுக்கு வந்து விருது வழங்குறது அப்படிங்கிறதும் அதுவும் ஒரு நடைமுறையில் இருக்குது. எனக்கு தெரிந்து அரசியல் கலக்காமல் விருதுகள் வழங்கப்படுவது அப்படிங்கிறது நடைமுறையில் இல்லை. நம்ம அதை இட்டுக்கட்டி சொல்லலாம்.
தமிழ்நாடு அதில் தப்பிக்கும், பரவாயில்ல.
தமிழ்நாடு பரவாயில்ல. நீங்கள் மத்திய அரசாங்கம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவனுமே காண சகிக்காத படங்களுக்கெல்லாம் விருதை கொடுத்துருவாங்க. ரொம்ப கொடூரமான விஷயங்கள்லாம் அப்படியும் நடக்குது. ரொம்ப சார்பு நிலைங்கிறது ரொம்ப அப்பட்டமாக இல்லை, நியாயமாக பல கலைஞர்களுக்கு நல்ல படங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு சில படங்கள் விடுபட்டு இருக்கிறதுங்கிறது உண்மைதான். அது அது விடுபட்ட படங்களையும் கவனித்திருக்கலாம் அப்படிங்கிறது. இதில் என்ன ஒரு பெரிய சிக்கல் இருக்குன்னா, விருதுகள் மீது எனக்கு இருக்கிற விமர்சனம் பல ஆண்டுகள் சேர்த்து வச்சு கொடுக்கறது தவறானது. நீங்கள் இந்த ஆண்டு வர்ற படத்துக்கு நீங்கள் இந்த ஆண்டினுடைய இறுதிக்குள்ள வந்து விருது கொடுக்கறது அப்படிங்கிறதான் முறையானது. நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சுன்னா அந்த படம் எடுத்தவன் வந்து சில பேர் வந்து என்ன பண்ணுவான், அந்த ஃபீல்டை விட்டு கூட போயிடுவான் சில பேர்.
சின்ன பசங்களா நடிச்சவங்க பெரியவங்க ஆகி வந்து விருது வாங்குறாங்க.
அப்போ பெரியவங்களா வந்து விருது குழந்தை சிறந்த குழந்தை நட்சத்திரம்னு சொல்லும்போது கூப்பிடும்போது அஞ்சு வருஷம் கழிச்சு கூப்பிட்டேன்னா அவனுக்கு அஞ்சு வயசு கூடிச்சுன்னு வச்சுங்க, எட்டு வயசு பையனாக இருப்பேன். அவனை கூட்டிகிட்டு வந்து என்ன அப்புறம் அவனுக்கு வந்து வயசாக இருக்கும், அது நல்லா இருக்காதுல்ல.
பதினஞ்சு பதினாறு வயசுல வாங்குறாங்க. ஆமா, ஓகே,
அது வந்து விருதுகள் உரிய நேரத்தில் கொடுக்கப்பட வேண்டும்ங்கிறது ஒரு விமர்சனம் இருக்கிறது.
கண்டிப்பா
அது அரசாங்கம் என்ன செய்கிறாங்கன்னா அவங்களுடைய பணிச்சுமை வேறு க வேலைகள் காரணமாக இது தள்ளி தள்ளி வைக்கிறாங்க. நல்ல வேலை இப்பயாவது கொடுத்தாங்க. எலெக்ஷன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அடுத்து போயிடுச்சுன்னா இன்னும் மோசமாக இருக்கும்.
கண்டிப்பா
அதனால் கலைஞர்களை வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு சிறந்த திரைப்படங்கள் எடுப்பவர்களை வந்து பாராட்ட வேண்டும், அவர்களை கௌரவிக்க வேண்டும்.
அப்புறப்பட்டு
அது ஒரு அவர்களுக்கு ஒரு இன்னொரு முக்கிய முக்கியமான விஷயம் இருக்குது. ஒரு படத்துக்கு விருது என்பது வெளிச்சம் பாய்ச்சுவது தானே, ஒருத்தருக்கு வந்து கவன ஈர்ப்பு உண்டாக்குறது தானே.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது உரிய நேரத்தில் செய்தார்கள்னா அந்த படத்துக்கும் அது வந்து பயன்படும்.
நம்ம AR ரகுமான் மதம் சார்ந்து எனக்கு ஒரு வேளை வாய்ப்பு மறுக்கப்படுதோ அப்படின்ற ஒரு திங்கிங் எனக்கு இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காரு. இது பொதுவா எல்லா சினிமா துறையிலையும் வைக்கிறது, மதம் சார்ந்து வைக்கிறாங்க, ஜாதி சார்ந்து வைக்கிறாங்க. உண்மையிலேயே இது மாதிரி ஒரு வேரியேஷன் நடக்குதா சார்? உள்ள நடக்குது, சந்தேகம்
கண்டிப்பாக நடக்குது, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் பார்க்குறப்ப, ஒவ்வொரு இப்போ நீங்கள் கேரளாவில் போய் யாராவது தமிழ் இயக்குநர்கள் பெரிய வெற்றி படங்கள் எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. சில கலைஞர்கள் போய் வேலை செய்யலாம், ஒரு மியூசிக் டைரக்டர் போய் மியூசிக் பண்ணலாம், அப்படிலாம் ஒன்று ரெண்டு உண்டே தவிர பெருசாக போய் கொடியை நாட்ட முடியாது.
முடியாது. ஆமா,
அப்படி ஒரு சிக்கல் இருக்கிறது. இப்போ கேரளாவில் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய மம்முட்டி மாதிரி ஆட்களுக்கு தமிழில் வந்து பெரிய அளவில் வந்து கதாநாயகர்களாக வருவதற்கான வாய்ப்பு என்பது ரசிகர்களால் ஏற்புடையதாக அது மாறலை. இப்போ நீங்கள் என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்கள் பல திரைப்படங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வடக்கு தெற்குங்கிற வேறுபாடு இருக்குது. வாணி ஜெயராம்னு ஒரு மிகச்சிறந்த பாடகியாக இருக்கிறவங்க, அவங்க திருமணம் ஆகி மும்பையில் செட்டில் ஆகுறாங்க, அன்றைய பம்பாயில் செட்டில் ஆகுறாங்க. அவர் கணவர் அங்கே பணிபுரிகிறார். அவங்க இசையில் ரொம்ப ஆர்வமாகி ஹிந்துஸ்தானிலாம் கற்றுக்கிட்டு கர்நாடக இசையெல்லாம் கற்றுக்கிட்டு அவங்க பாட தொடங்குனது ஹிந்தியில் தான்.
இவங்க குரலுடைய இனிமையை பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய பாடகிகள்லாம் ஃபீல்டில் நம்பர் ஒன் ஆயிடுவாங்களோங்கிற அச்சத்தில் இவங்களை விரட்டுறதுக்கான வேலையெல்லாம் பார்த்து ஸ்டூடியோ வரைக்கும் ஒரு கும்பல் வந்து மிரட்டியதாக தகவல். அப்புறம்தான் அவங்க சென்னைக்கு திரும்பி தமிழ் பாடல்கள் பாட ஆரம்பித்தாங்க அப்படின்னு ஒரு இது. அது மாதிரி இங்கேருந்து கமலஹாசன் அவர்கள் ஏக் துஜே கேலிய மாதிரி படங்கள்லாம் நடித்த போது அங்கே அவர் ஸ்டார் ஆகிடக்கூடாது, பெரிய நடிகன் ஆகிடக்கூடாதுன்னு அங்கு சில சூழ்ச்சிகள் ஏற்பட்டதாக பாலிவுட்டுக்கும் இதுக்கும் உள்ள ஒரு வேறுபாடு வந்து காட்டுவாங்க.
கமல்ஹாசன் தேட்டர் கிடைக்காம பண்ணார்.
அப்போ இந்த சிக்கல் வந்து நீடிக்கிறது. இப்போ பாஜக அரசு வந்ததுக்கு பின்பு இந்த பாரபட்சம் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குது. அதைத்தான் வந்து AR ரகுமான் வந்து எட்டாண்டு காலமாக நான் புறக்கணிக்கப்படுகிறேன். முதல்ல வந்து அவர் இந்தியில் நிறையா படங்கள் பண்ணார், தால் மாதிரி நிறையா படங்கள் பண்ணார். கிரிக்கெட்டை மையமாக வைத்து அந்த ஒரு ஒரு புகழ்பெற்ற திரைப்படம் எல்லாமே ஒரு இசையமைச்சிருக்கார். அதனால் இந்தியில் ஒரு இசை அமைத்தார். இந்தியில் இசை அமைத்து புகழ் கொடி நாட்டியவர் திடீர்னு புறக்கணிக்கப்படுறது இருக்குல்ல, இவருக்கு மார்க்கெட் இல்லாமல் போய் புறக்கணிக்கப்படலை, மார்க்கெட்டில் இருக்கும்போதே அவர் புறக்கணிக்கப்படுறாரு. அப்போ வந்து அது என்ன காரணம் சொல்கிறாருன்னா, என்கிட்ட வருவாங்க, பேசுவாங்க, முதல் கட்டமாக ஓகே ஆகும், அப்புறம் திரும்ப ப்ராசஸ் ஆகாது. அப்போ புகழின் உச்சியில் இருக்கிற போதே இரண்டு ஆஸ்கார் விருதுகளை பெறுகிற போதே அவருக்கு வந்து புறக்கணிப்பு நடக்கிறதுனா புகழின் உச்சியில் இருக்கிறவருக்கு எப்படி புறக்கணிப்பு நடக்கும் அப்படின்னா, அதற்கு அவர் தமிழராக இருப்பது ஒரு காரணம். தென்னிந்தியாவிலிருந்து ஒருவர் வருகிறார், அவர் தமிழராக இருக்கிறார் என்பது ஒரு காரணம். வாணி ஜெயராமுக்கு எப்படியோ, கமலஹாசனுக்கு எப்படியோ, ஏன் எஸ்பி பாலசுப்ரமணியமே இந்தியில் அதிக பாடல்கள் பாட முடியல. அதனால் தமிழன் என்பதற்காக நிராகரி, இவர் மைனாரிட்டியாக ஆயிட்டாரு அப்படிங்கிறதுனால அந்த ஒரு காரணமும் இருக்கிறது. ரெண்டு காரணங்களுமே உண்மையானது தான்.
மிக்க நன்றி சார். ஃபர்தராக அடுத்தடுத்த அப்டேட்டு உங்ககிட்ட இருந்து நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். எங்களோட கலந்து உங்கள் நேரத்தை ஒதுக்கி இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி.